சேலம் மாவட்டம் ஆத்தூர் ராணிப்பேட்டையில் அமைந்துள்ள 10 ஆண்டுகளுக்கும் மேலான பழமை வாய்ந்த புனித ஜெயராகினி அன்னை ஆலயத்தில் புனித வெள்ளி சிறப்பு சிலுவை பாதை பவனி நடைபெற்றது. இப்புனித வெள்ளி சிறப்பு சிலுவை பாதையில் ஏராளமான கிறிஸ்தவர்கள் கலந்து கொண்டு 14 சிலுவை பாதை நிலைகளையும் இயேசு சிலுவையில் மொழிந்த 7 வார்த்தைகளையும் தியானம் செய்து ஆலயத்திலிருந்து நகரின் முக்கிய வீதிகள் வழியாக கல்லறை தோட்டம் வரை அமைதி ஊர்வலம் சென்றனர். புனித வெள்ளியை ஒட்டி தூத்துக்குடியில் உள்ள உலக புகழ்பெற்ற பனிமயா மாதா பேராலய வளாகத்தில் சிலுவையில் அறையப்படுவதற்கு முன்பாக முள்கிரீடம் தரித்து ரத்தம் சிந்தியபடி சிலுவையை சுமைந்து 14 தலங்கள் வழியாக செல்வதை நினைவு கூறும் வகையிலான இயேசுபிரான் சொரூபம் ஆலய வளாகத்தில் உள்ள 14 தலங்களின் வழியாக கொண்டு செல்லப்பட்டது. ஒவ்வொரு தலங்களிலும் பங்கு தந்தை ரூபஸ் தலைமையில் சிறப்பு வழிபாடு நடைபெற்றது. இந்த சிலுவை பாதை பவனியில் பல்லாயிரக்கணக்கான கிறிஸ்தவர்கள் கலந்து கொண்டு இயேசுபிரானின் பாடுகளை கூறியபடி சென்றனர். செங்கல்பட்டு மாவட்டம் நுகம்பல் போரூர் கிராமத்தில் உள்ள தூய திரு இருதய ஆண்டவர் ஆலயத்தில் புனித வெள்ளி அனுசரிக்கப்பட்டது. பங்கு தந்தை அலெக்சாண்டர் தலைமையில் நடைபெற்ற கல்வாரி பயணத்தில் பங்கின் இளைஞர்கள் கலந்து கொண்டு இயேசுவின் பாடுகளை தத்ரூபமாக நடித்து காண்பித்தனர். சுமார் 3 மணி நேரம் நடைபெற்ற இந்த கல்வாரி பாதையில் பங்கின் இறைமக்கள் அனைவரும் கலந்து கொண்டு இயேசுவின் பாடுகளை தியானித்து ஜெபித்தனர். பின்னர் ஆலயத்தில் நடைபெற்ற திருச்சிலுவை ஆராதனைகளில் ஏராளமான இறைமக்கள் கலந்து கொண்டு ஜெபித்தனர். புனித வெள்ளியை ஒட்டி தருமபுரி மாவட்டம் பொம்மிடியில் உள்ள புனித அந்தோணியார் திருத்தலத்தில் சிலுவை பாதை நிகழ்ச்சி நடைபெற்றது. பயபக்தியுடன் சிலுவையில் அறைந்த இயேசுவின் நினைவுகளை நினைவு கூறும் வகையில் பொம்மிடியில் உள்ள முக்கிய வீதிகள் வழியாக இந்த நிகழ்ச்சி நடத்தப்பட்டது. இதில் அப்பகுதி இளைஞர்கள் இயேசு சிலுவையில் மரித்த நிகழ்ச்சியை மிக தத்ரூபமாக நடித்து காண்பித்தனர். இதேபோல் பி பள்ளிப்பட்டி புகழ்பெற்ற லூர்து அன்னை திருத்தலத்தில் நடைபெற்ற சிலுவை பாதை நிகழ்ச்சியில் ஏராளமான கிறிஸ்தவர்கள் கலந்து கொண்டனர்.